ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைப்பது உறுதி. அதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற கழக உறுப்பினர்களுக்கு திருவாரூரில் நடைபெற்ற மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜர் அறிவுரை. திருவாரூரில் அதிமுக மாவட்ட செயல் வீரர்கள், செயல் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ரா. காமராஜர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது முன்னாள் அமைச்சர் காமராஜர் பேசியது, மீண்டும் எடப்பாடியார் ஆட்சிக்கு வர வேண்டும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். கூட்டணி குறித்து பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வலிமையான கூட்டணியை பொதுச் செயலாளர் அமைப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைப்பது யாராலும் தடுக்க முடியாது. திருவாரூர் மாவட்டத்தில் அஇஅதிமுக வென்றது என்ற நிலையில் நீங்கள் ஏற்படுத்தி தர நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டையை காமராஜர் வழங்கினார். பின்னர் திருவாரூர் தெற்கு ஒன்றியத்தில் திமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து அதிமுகவில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் காமராஜர் வரவேற்பு அளித்தார். கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், நகர செயலாளர் ஆர் டி மூர்த்தி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண் பாசறை செயலாளர் கலியபெருமாள், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், ஒன்றிய பேரூராட்சி கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்றைக்கு இருக்கிற ஆட்சியின் அவலம், இந்த ஆட்சியின் அவலம் மக்கள் வந்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்கே நீங்க வந்து மக்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க. நம்ம வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்ல, அதுக்குரிய தகுதியை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கூட்டணியை பற்றி அண்ணன் பார்த்துக் கொள்வார், பொதுச்செயலாளர் பார்த்துக் கொள்வார். உறுதியாக ஒரு சிறப்பான கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம் கண் முன்னாலே நிறுத்துவார் பொதுச் செயலாளர் என்பதை அறுதியிட்டு நான் தெரிவித்துக் நான் அதை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு அதை உறுதியான நல்ல கூட்டணியை அண்ணன் எடப்பாடி அவர்கள் உருவாக்கி தருவார்கள். அதை அண்ணன் பார்த்துக்குவார்கள். நம்ம வேலையெல்லாம் நம்ம நம்முடைய பகுதியை பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்ம எல்லா இடத்தையும் வெற்றி பெறுவோம், நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ஒன்று ரெண்டு தொகுதி தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி அது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடியார் அதிமுக ஆட்சி என்பதை யாரும் தடுக்க முடியாது. எடப்பாடி ஆட்சி ரெண்டாயிரத்தி வரப்போது என்பது எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது நம்முடைய பகுதியில் நான்கு சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது என்கிற நிலையை உருவாக்கி தர வேண்டும். அதற்கு நீ கடுமையாக உழைக்கணும். சாதாரண மேடையில் பேசிட்டு கூடினோம் கலைந்தோம் என்பது அல்ல. அது கூடி கூடி கலைந்ததுனால அது வந்து அப்படியே சேர்ந்து விடாது. வந்து நீங்க வருங்காலங்களில் கடுமையாக உழைக்கணும். நாட்கள் மிக குறைவாக போய்விட்டது. அதுதான் செயல்பட போட்டிருக்கோம்.